ஸோ டே 2வில் ரெண்டாவது மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ்லிக்குட்டை VS FCC Chengam.
ஆறாம் பரிசு ரூபாய் 10,000 PS constructions land survey civil engineering contractor Vengalapuram.
பஸ்லிக்குட்டை டாஸ் வின் பண்ணி fielding choose பண்ணியிருக்காங்க. FCC Chengam பார்த்தீங்கன்னா பேட்டிங். So ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பார்த்திபன், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபஸ்ட்டு ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிலம்பு. ஸோ 5 over 2 over common power play. First ball பாலே நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து இதற்கிடையில்
டாட் பால். செகண்ட் பால் அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்குனுங்க அங்க சிலம்பு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இதற்கிடையில் விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் சிபிகே செங்கம் அணியினர்.
ரெண்டாவது பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க.
அடுத்த பேட்ஸ்மேனை விரைவாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வேற மாதிரிங்க சிலம்பு. ஸோ ஒன் டவுன் பேட்ஸ்மேன் சக்தி இறங்கியிருக்காரு. இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க இங்கே ஆஃப் கவர்ஸில்.
அருமையாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு இதற்கிடையில்
ஸோ கேட்சை விட்டுருக்காங்க அங்கே. ஸோ ஃபீல்டர் விரட்டிகிட்டே இருக்காருங்க. இங்கே 3 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
நடுவர்
ஸோ நான் ஸ்ட்ரைக்லேருந்து ஸ்ட்ரைக்குக்கு வரார் மணி. ஃபஸ்ட்டு பாலே போல்டுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
முதல் 2 விக்கெட்டை தூக்குறாருங்க சிலம்பு.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் எஃப்சிசி செங்கம் அணியினர். அடுத்த பேட்ஸ்மேன் விரைவாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வேற மாதிரிங்க அவர். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் பாபர் அசாம் என்ற முத்து. ஃபர்ஸ்ட் பால் சரியான பாலுங்க. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் ஏக்கருங்க.
சிறப்பான பந்து வீச்சு டாட் பால்.
சரியாக போட்டுருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஓவரே ஃப்ரெஷர் கொடுக்குறாருங்க பேட்ஸ்மேனுக்கு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க அங்கே.
அருமையாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இதற்கிடையில்
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
4. இந்த பந்திற்கு 4 ஓவர்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் பெரிய ஷாட்டுங்க பாபர் அசாம் பேட்லேருந்து. ஓவர்.
முதல் ஓவர் முடிவில் 2 விக்கெட் சாரினா 2 விக்கெட் இழப்பிற்கு முதல் ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 7.
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 7 ரன் அடிச்சிருக்காங்க எஃப்சிசி செங்கம். 2 விக்கெட் இழந்திருக்காங்க. ரெண்டாவது ஓவரை போட பாஸ்கர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சக்தி. ஃபர்ஸ்ட் பால் ஓ அங்கே ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஸ்டிக்லேயே பட்டிருக்கும்.
சிறப்பான பந்து வீச்சு டாட் பால்.
ஒரு டாட் பால். செகண்ட் பால் சரி, இந்த பால் வைடு.
அகல
த்ரீ பால். இந்த பால் குத்து நேரத்தில் கீழே வந்துச்சுங்க. ஒரு டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு மேலும் டாட் பால்.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்திருந்தால் கேட்சை பிடிச்சிருக்கலாம்.
அருமையாக ஆஃப் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து இதற்கிடையில் ஒரு ரன்.
ஒரு சிங்கிள். ஸோ கீப்பர் க்ளோஸ் போயிருக்காரு. ஒரு டாட் பாலுங்க.
சிறப்பான
இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இதற்கிடையில் ஒரு ஃபீல்டால் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு
ஐயோ ஒன் ஹேண்டில் பட்டு தாங்க விட்டுருக்காரு. ஸோ ஒரு single. So last ball across கொடுத்துருக்காரு. அங்கே ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு Bhaskar.
சிறப்பான பந்து வீச்சு dot ball Over.
Dot ball over. So 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ குட் ஸ்டார்ட்டுங்க பஸ்லிக்குட்டை. ஸோ மூணாவது ஓவரை போட ஜெகன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பாபர் அசாம். ஃபர்ஸ்ட் பால் ஒரு இன்சைட் எட்ஜுங்க.
அருமையாக ஆஃப் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஒரு சிங்கிள்.
ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. இங்கே திலீப் இருக்காருங்க, நல்லா சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு,
ஒயிட் இருந்தாலும் இந்த பால் திரும்ப அடிச்சிருக்காரு.
அகல பந்து.
அது எங்கெங்க போகுது?
அருமையாக ரிவர்ஸ் தூக்கி பந்து 6 நண்பா பேரா சச்சந்திரா.
ஆறுங்க. சுவிட்சிட்டில் திரும்பி அடிச்சிருக்காரு சக்தி, மிகப்பெரிய ஆறுங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. லெக் திசையில் போயிட்டு இருக்குங்க. வித்தே கொடுக்காத பந்து.
சிறப்பாக ஒரு லெக் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டர் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு இதற்கிடையில்
அங்கே ஃபீல்டிங் மிஸ். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையாக உருண்டுட்டே போயிட்டு இருக்கு.
மீண்டும் அருமையாக ஒரு லெக் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் புயல் மாரி வராருங்க. ஸோ அங்கே ரன் அவுட் சான்ஸா?
சிறப்பான ரன்னிங் நண்பா.
இல்லைங்க, 2 ரன்னுங்க. இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. நல்ல ஒரு லைனில் போட்டார். Dot ball.
Dot ball.
கடைசி பால் ஆஃப் சைடில் நிறைய பார்த்தாருங்க. ஒரு bowling dot ball over.
சிறப்பான பந்து வீச்சு, dot ball. Over. 3 over முடிவில் FCC செங்கம் அணியினர் 22.
So 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 22 run அடிச்சிருக்காங்க FCC Sangam. So நாலாவது ஓவரை போட டேடி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பாபர் அசாம். ஓ, ஸ்டிக் லைனில் வந்தாருங்க. கரெக்டாக கால் இல்லைனா ஸ்டிக்லேயே பட்டுருக்குங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காரு. ஹைட் ஏறி இருக்கு அங்கே.
அருமையாக அடிக்க வேண்டும் பந்து ஒரு ஃபீல்டர் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு
ஸோ அங்கே கேட்சை விட்டுருக்காருங்க பாஸ்கர். ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. தரையோட தரையா அங்கே அகைன் பாஸ்கர்கிட்டே போயிருக்கு.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் தட்டடிக்கப்பட்ட பந்து.
பிடிச்சிருக்காரு. அகைன் ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஒரு ராக்கெட் விட்டு இருக்காருங்க.
அடுத்ததை பாருங்க நண்பா. FCC செங்கம் அணியினருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஒரு ஜட் ராக்கெட்டுங்க பாபர் அசாம் பேட்ல இருந்து.
6 அடித்த நண்பருக்கு.
ரொம்ப நேரங்க வச்சு ஒரு பெரிய ஷாட் வருதுங்க. இந்த பால் எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்து அடிச்சாருங்க. அங்கே சிலம்பு இருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டாட் பால். இந்த பால் நகர்ந்து போய் அடிக்காரு. லெக் திசையில் போயிட்டு இருக்குங்க.
அருமையாக லெக் திசையில் தட்டடிக்கப்பட்ட பந்து.
உருண்டுட்டே அங்கே திலீப் ஓடிட்டு இருக்காருங்க.
இதற்கிடையில்
ஸோ அங்கே ரன் அவுட் சான்ஸ். பிடிச்சு அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாறி இருக்கும். அகைன் ஒரு ரன் அவுட் இருக்காங்க. அங்கே ரன் அவுட்டா? இல்லைங்க. குட் ரன்னிங்க.
நடுவர் இந்த பந்திற்கு 3 ரன்கள்.
3 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க FCC Sangam.
ஓவர்.
So 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 33 ரன் அடிச்சிருக்காங்க FCC சங்கம்.
முதல் பாதியின் கடைசி ஒரு ஓவர் மட்டும்.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவரை போட சவுந்தர் ஸ்ட்ரைக்கில் பாபர் அசாம். ஃபர்ஸ்ட் பால். இந்த ball wide. First ball toss பாலை வாங்கி பேக் சைடில் அடிச்சிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஸோ பாலுக்கு போயிட்டாருங்க ஃபீல்டர். இருந்தாலும் பிடிக்க முடியல.
இதற்கிடையில் நடுவர்
பவுண்ட்ரிங்க அங்கே. ஸோ ஒரு டாப் எட்ஜ் ஆகி கேட்சுக்கான வாய்ப்பு தான். இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரி. ரெண்டாவது பால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எட்ஜுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, விட்டுருக்காங்க.
சிறப்பாக ஃபீல்ட் செய்யப்பட்டு இதற்கிடையில் ஒரு ரன்கள் மட்டும்.
ஸோ 2 கேட்சை விட்டுருக்காங்க. இந்த பாலுக்கு ஒரு சிங்கிள். தேர்ட் பால் டாஸ் பாலை விட்டுருக்காங்க. அங்கே திலீப் இருக்காருங்க. ஒரு விக்கெட்டுங்க அங்கே.
நடுவர் இந்த பந்திற்கு விக்கெட் விக்கெட்.
ஸோ திலீப் கரெக்டாக பிடிச்சி அடிச்சிருக்காருங்க.
அடுத்த பேட்ஸ்மேன் விரைவாக.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் பரத் இறங்கியிருக்காரு. கடைசி 3 பாலை மீட் பண்ண ஓ, பெரிய ஷாட்டுங்க அங்கே. ஸோ ஒரு பெரிய சுத்து டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு ராக்கெட் விட்டு இருக்காருங்க.
அருமையாக ஸ்ட்ரைட் வீசில் அடிக்கின்ற பந்து.
அங்கே கையிலே போய் சிக்கிருக்குங்க பாஸ்கர் கையில்.
என்னப்பா யாருண்ணா பார்த்து சிக்ஸா விக்கெட்டா தெரியல, விக்கெட்டா?
விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து. ஒரு டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு அங்கே. சரியான கேட்சிங்க, ரெண்டாவது அட்டம்ப்டில் எடுத்திருக்காருங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்
So wicket over. So FCC Chengam பார்த்தீங்கன்னா 39, 40 target for Pasilikottai.
ஒரு தாமதமாக
So second half start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் காந்தி, நான் ஸ்ட்ரைக்கில் அருண். ஃபஸ்ட் ஓவர் போட்ட Parthiban. First ball toss பாலை ஆஃப் சைடில் தட்டி விட்டுருக்காரு அங்கே.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அந்த ஃபீல்டர் மூலம் தடுக்கப்பட்டது.
குட் ஃபீல்டிங்க,
இப்பந்திற்கு
ஒரு சிங்கிள். குட் ஷாட்டுங்க. அங்கே பாபர் அசாம் இருக்காரு. ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க, வந்துட்டாரு. ஒரு டாட். இந்த பால் அடிச்சிருக்காரு அதே திசையில் அதே ஃபீல்டர்.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஃபீல்டர் மூலம் தடுக்கப்பட்டது.
ஒரு குயிக்கர் சிங்கிள்ங்க. இந்த பால் நல்லா ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, Dot ball.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்னாக மாறும்?
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லைங்க. ஸோ ஃபீல்டர் விரட்டிட்டு இருக்காரு. ஸோ கலெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரன் ஓடி எடுக்கிறாங்க.
அவங்க சிறந்த ஃபீல்டிங் இப்பந்து
இந்த பால் டாஸ் பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் உருண்டுட்டே போயிட்டு பவுண்ட்ரி கோட்டை தாண்டிருச்சுங்க.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி ஓவர்.
காந்தி பேட்லேருந்து பவுண்ட்ரிங்க, ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 8 ரன் அடிச்சிருக்காங்க பஸ்லிக்கோட்டை.
ஓவர்.
No wicket. ரெண்டாவது ஓவரை போட மணி வந்திருக்காரு. First ball off side ball off சைடே தட்டி விட்டு இருக்காருங்க.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
One bounce, two bounce, ball travel ஆகலை. ஸோ ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
குட் ஃபீல்டிங்.
இங்கே 2 ரன்.
இப்பந்து
செகண்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே சர்க்கிளே கிடக்குங்க.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பாபர் அசாம் கையில் சிக்கு இருக்கு.
இப்பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். பால் லெக் திசையில் அடிக்க பார்த்தாரு. லெக் பை, ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள்.
இப்பந்திற்கு
இந்த பால் பெரிய ஷாட்டுங்க, முயற்சி லாங் ஆனில் போயிருக்கு. அங்கே குட் ஃபீல்டிங், சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே குட் ஃபீல்டிங்க, ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க, உள்ளே வந்துட்டாருங்க.
இப்பந்து அந்த டிசிஷன் ஒரு ஓட்டம்.
ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் மூலம் வெளியேறுகிறார் சிசிகே சின்ன பசிலிக்குட்டை அணியினர்.
அங்கே குட் டேக்குனுங்க. அங்கே ஸ்ட்ரெயிட்டில் வச்சு முடிச்சு விட்டு இருக்காங்க. குட் பவுலிங் ஃபார் மணிங்க. ஸோ 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளேவை நல்லா போட்டிருக்காங்க FCC Chengam. So again பார்த்தீங்கன்னா மூணாவது ஓவர் போட மணியே வந்திருக்கார். ஸ்ட்ரைக்கில் காந்தி.
இப்பதான் ஃபர்ஸ்ட் பால்.
ஸோ இந்த டோர்னமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ஸ்பின் பவுலிங்கை பார்க்க போகிறோம்.
ஓ, ஏக்கர் லைனில் வரப்பட்ட பந்து பவுலரே போட்டு பவுலரே ஓட்டுருக்காருங்க.
இப்பந்து ஜீனாக மாறும்.
ஸோ கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப நேரம் கழித்து ஒரு பாயை பார்க்கணும், ஜிம் பாயை பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன்.
இப்பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
வந்துட்டாருங்க திலீப். ஸோ போன டோர்னமெண்ட்டில் ஒரு 50K டோர்னமெண்ட்டில் ஒன் மேன் ஷோவை அடிச்சுட்டு இருந்தார். ஸோ இந்த மேட்சும் ஃபார்மில் இருப்பாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலே ஏக்கர் லைனில் வந்தாருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
காலை போட்டு தடுத்துருக்காருங்க, இல்லைன்னா ஸ்டிக்கு பறந்துருக்குங்க.
இப்பந்திற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ திலீப் லெக் பை ஒரு சிங்கிள். இந்த பால் கொடி ஏற்றிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்புங்க. சன்லைட் காரணமாக பால் எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரில.
ரீபாலா? இயற்கை தடங்கள்,
சாரிங்க, இந்த லைன் தடுத்துருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பால் ரீ பால்.
இயற்கை தடங்களுக்கு விழா குழுவினர்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு டாப் வச்சுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு. கேட்சை விட்டு இருக்காருங்க மணி.
ஐயோ, சின்ன ஒரு மிஸ்பீல்டிங்.
ஸோ ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் குறுக்க கொடுத்துருக்காருங்க திலீப். அவர் அடிச்சாவே பவராக தாங்க போவோம். இங்கே ஃபீல்டர் கையில் போய் சிக்கிருக்கு. ஸோ விட்டுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க.
மீண்டும் ஒரு மிஸ்பீல்டிங். இப்பந்திற்கு இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ பவுலர் நல்லா போட்டிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். இந்த பால் டாஸ் பாலாகவே கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. சரியாக மாட்டலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ அகேன் விட்டுருக்காரு. அகேன் 2 ரன் புஷ் பண்ணுறாங்க.
மீண்டும் ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஸோ 2 ரன்னுங்க. அகெயின் பேக் டு பேக் 2 டூடிங்க.
என்னடா நடக்குதாங்க? இப்பந்திற்கு
இந்த பால் பார்த்து அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சையும் விட்டுருக்காருங்க திலீப்போட கேட்சை. ஸோ லக்கிங்க திலீப்புக்கு.
இப்பந்திற்கு
ஸோ பவுலர் சூப்பராக போட்டுருக்காரு. சிங்கிள் ஓவருங்க.
ஓவர் ஒரு ரன்.
ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 22 ரன் அடிச்சிருக்காங்க பசிலிக்குட்டை.
12 பந்துகளில் 18 ஓட்டங்கள். சிபி
நாலாவது ஓவரை போட பாலா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் திலீப். ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. ஒரு ராக்கெட்டை விட்டுருக்காருங்க திலீப். வேற லெவல் ஷாட்டுங்க. ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துருந்துங்க இவர் பேட்டில் ஒரு 6 வரும்னு சொல்லிட்டு வந்திருக்குங்க. இவருக்கே ராம்ஸுகளை அது ஒரு அடியே இல்லைங்க.
இப்பந்திற்கு 6.
ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா பேபி கட் ஆகிருக்காரு. சுட்டி குழந்தை வந்திருக்காரு. ரைனா செல்லமாக கூப்பிடுவாங்க. ஒரு நோ பாலுங்க.
நோ பால்.
ஸோ பேக் சைடில் பவுண்ட்ரிங்க.
இப்பந்து பவுண்டரி.
ஸோ இந்த பால் ஃப்ரீட்டாக மாறுங்க திலீப்புக்கு.
எங்களுக்கு ஐந்தாம் பிரைஸ்,
இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு கொடி ஏற்றங்க அங்கே. ஸோ ஃப்ரீ பால் பிடிச்சாலும் கன்சிடர்ட் ஆகாத விக்கெட்.
எங்களுக்கு ஐந்தாம் பிரைஸ் அன்பளித்த, ஐந்தாம் பிரைஸ் அன்பளித்த 10,001 ஆர் திருமால் அண்ணா அவர்கள், MC BEd Sri Krishna auto finance.
ஸோ ஒரு சிங்கிள். சுட்டி குழந்தை நல்லா திருகி திருகி போடுறாரு. குட் மைண்ட் செட்டுங்க. காந்தி சிங்கிள் அடிச்சு ஓட்டு இருக்காரு, நல்லா விளாட்டு இருக்காரு. திலீப்புக்கு ஸ்ட்ரைக்கை சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாருங்க.
இந்த பால் திரும்பி இருக்காரு. Good bowling for Raina. Dot ball. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. என்னங்க அடி, அங்கே அசால்ட்டாக அடிக்கிறாருங்க. அடிச்சுட்டு மேட்ச் வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்காருங்க திலீப். வேற மாதிரிங்க திலீப். Good batting bro. So match win by பசிலிக்குட்டை.